லாலா பட்ச நரகம். தன்னை நம்பி வந்தவர்களை தன்னுடைய ஆசைக்காகவும் இச்சைகளுக்காகவும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய தீய எண்ணங்கள் நிறைந்த பகுத்தறிவாளர்கள் சென்று சேரக்கூடிய நரகம் லாலா பட்ச நரகமாகும். திருமண வாழ்க்கையில் தனது வாழ்க்கை துணைவியாக இருக்கக்கூடியவர்களை முறையற்ற வகையில் துன்புறுத்தி அதில் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய கொடூரமான மனம் கொண்ட படுபாவிகள் சென்று சேருகின்ற நரகமும் இதுவே ஆகும். வக்கிரமான ஆசைகளைக் கொண்டு மற்றவர்களை அந்த ஆசைக்கு கட்டாயப்படுத்தி இணங்க வைக்கக்கூடிய எண்ணம் கொண்ட பாவிகள் சென்று அடையக்கூடிய நரகம் இதுவாகும். பூலோகத்தில் வாழும் பொழுது எதிர்பாலின மக்களின் மீது ஆசை கொண்டு அவர்களின் விருப்பம் இல்லாமல் அவர்களினால் சுகம் காணக்கூடிய பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு சென்று சேரக்கூடிய நரகம் இந்த நரகமாகும். இத்தகைய பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட பகுத்தறிவாளர்களான மனிதர்கள் இந்த நரகத்தில் அவர்கள் கொண்ட ஆசைகளின் விளைவாகவே தண்டனைகளையும் அனுபவிப்பார்கள். அவர்களின் உடலில் இருந்து வெளிப்பட்ட உயிரணுக்களைப் போன்ற வடிவம் கொண்ட கொடூரமான உருவத் தோற்றத்தைக் கொண்ட உயிரினங்களால் உடலற்ற ஆன்மாவானது பலவிதமான துன்பத்தை அனுபவிக்கும். இந்த நரகத்தில் இவர்கள் கொண்ட எண்ணத்திற்கு ஏற்பவே தண்டனைகளும் வழங்கப்படுகின்றன. அதாவது சிலந்தி வலைகளைப் போல பல பின்னல்கள் கொண்ட அமைப்பினால் ஜீவாத்மாவானது பிடிக்கப்பட்டு இந்திரிய தோற்றம் கொண்ட உயிரினங்களினால் அந்த ஜீவாத்மாவானது சொல்வதற்கு இயலாத அளவில் பலவிதமான வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் ஆட்பட்டு துன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கும். தன்னுடைய இன்பத்திற்காக பூமியில் வாழும் பொழுது செய்யும் செயலின் விளைவாக லாலா பட்ச நரகத்தில் அதே முறையில் துன்பத்தையும் அனுபவிப்பார்கள். பூமியில் வாழும் பொழுது எந்த சுகம் இன்பமாக இருக்கின்றதோ அதே சுகம் மற்றவர்களுக்கு துன்பத்தை அளிக்கும் விதமாக இருக்கும் பட்சத்தில் அந்த சுகத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் அடையும் வேதனையால் அதில் இச்சை கொண்டு ஈடுபட்ட பகுத்தறிவாளர்களும் மனிதர்களும் இறந்த பின்பு அவர்கள் கொண்ட இச்சையினாலேயே இந்த நரகத்தை சென்றடைந்து அவர்களுக்கான துன்பத்தை அவர்களே உருவாக்கிக் கொள்கிறார்கள். மோகம் என்பது அளவுடனும் மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் துன்பத்தை ஏற்படுத்தாமலும் இருப்பது அவசியமாகும். சாரமேயாதனம் நரகம். மற்றவர்களின் மீது கொண்ட கோபத்தினால் அவர்கள் குடிகொண்டு இருக்கும் வீடுகளுக்கு தீ வைப்பதும், மற்றவர்கள் வைத்திருக்கும் பொருட்களின் மீது ஆசை கொண்டு அவர்களிடமிருந்து அந்த பொருட்களை பறித்துக் கொள்வதும், பூமியில் வாழும் பொழுது பொருளை சூறையாடி சேர்த்த பகுத்தறிவாளர்களான மனிதர்கள் இறந்த பின்பு அடைகின்ற நரகம் என்பது சாரமேயாதனம் ஆகும். தன்னுடைய தேவைகளுக்காக வாயில்லா ஜீவன்கள் குடி கொண்டிருக்கும் வனங்களை அழிக்கக்கூடிய பகுத்தறிவாளர்களும், அந்த உயிரினங்களுக்கு கொடூரமான முறையில் விஷத்தை கொடுப்பவர்களும் இந்த நரகத்தை அடையக்கூடியவர்கள் ஆவார்கள். பொருள் செல்வத்திற்காக ஆசைப்பட்டு தன் குடும்ப உறுப்பினர்களுக்கு அல்லது நெருக்கமானவர்களுக்கு அல்லது தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு விஷம் கொடுத்து அவர்களை கொன்றுவிடுவார்கள். அதன் மூலம் பொருளீட்டி சொகுசாக இந்த பூமியில் வாழ்ந்த நயவஞ்சகர்கள் இறந்த பின்பு சென்று சேரும் நரகம் என்பது இந்த நரகமாகும். எவர் மீதோ இருக்கக்கூடிய கோபத்தினாலும் அவர்களை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தினாலும் கூட்டம் கூட்டமாக மக்களை கொன்று குவிக்கக்கூடிய பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு அடையும் நரகம் இந்த நரகமாகும். தான் மட்டும் விரும்பி அவர்கள் விரும்பாமல் வேண்டாம் என்று சொன்னவர்களின் மீது கொண்ட ஆசையினால் அந்த ஆசையானது வெறியாக மாறி அவர்களை துன்புறுத்த வேண்டும் என்ற எண்ணமாக உருவெடுத்து அந்த எண்ணத்தின் விளைவாக அவர்களை அவலட்சணமாக மாறுவது.
அதாவது அவர்களின் மீது அமிலங்களை ஊற்றுவது போன்ற செயல்களை செய்யக்கூடிய தீய எண்ணம் கொண்டவர்கள் சென்று சேரக்கூடிய நரகம் என்பது சாரமேயாதனம் நரகமாகும். தன்னுடைய ஆசைகளுக்கு இணங்காமல் நேர்மையாக இருக்கக்கூடியவர்களை துன்புறுத்தும் எண்ணம் கொண்டு அவர்களின் மீது நயவஞ்சகமாக செயல்பட்டு அவர்களுக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடிய பாவிகளும் அல்லது அவர்களின் தோற்றத்தை யாரும் காணாத வகையில் சிதைக்கக்கூடிய மற்றும் அருவருக்கத்தக்க எண்ணங்களும் செயல்பாடுகளும் கொண்ட பகுத்தறிவாளர்கள் சென்று சேரக்கூடிய நரகம் என்பது இந்த நரகமாகும். பூமியில் வாழும் பொழுது பாவங்கள் பல செய்த பகுத்தறிவாளர்களான மனித ஜென்ம பிறவிகள் இறந்த பின்பு அவர்கள் செய்த வினையினால் இந்த நரகத்தில் தள்ளப்படும் பொழுது இங்கு இருக்கக்கூடிய அகோரமான உருவம் கொண்ட இறைச்சிகளை உண்ணக்கூடிய நாய் போன்ற தோற்றம் கொண்ட மிருகங்களின் வடிவமுடைய ஜீவராசிகளின் மூலமாக கடித்து குதறி இறந்த ஜீவாத்மாவானது துன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கும். எந்தவிதமான பாரபட்சமும் இன்றி மேற்கூறிய பாவங்களை செய்த பகுத்தறிவாளர்களான மனித பிறவிகள் சொல்ல முடியாத அளவிற்கு அந்த மிருகங்களினால் பல இடங்களிலும் கடித்து குதறி பிரித்தெடுத்து நரகத்தின் பல பகுதிகளில் தூக்கி எறியப்படுவார்கள். உடல்கள் இல்லாத ஜீவாத்மாவானது பிரிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் ஒன்றிணையும் பொழுது அதே மிருகங்களினால் மீண்டும் மீண்டும் கடித்தும் குதறியும் பிரித்தெடுத்து வீசப்படுவார்கள். உடல் இல்லாத ஜீவாத்மாவை பிரித்தெடுக்கும் பொழுது வலிகளின் உச்சத்திற்கான வேதனைகள் அந்த ஜீவாத்மாவிற்கு உருவாகும். பூமியில் வாழ்கின்ற பொழுது இவர்கள் செய்த வினையினால் பாதிக்கப்பட்டவர்கள் அடையும் வேதனைகள் முடியும் காலம் வரை இந்த நரகத்தில் அந்த ஜீவாத்மாக்கள் இதே தண்டனையை திரும்ப திரும்ப அனுபவித்துக் கொண்டே இருக்கும். அவீசி நரகம். செல்வங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய பூமியில் மற்ற உயிர்களைக் காட்டிலும் அறிவு வளர்ச்சியிலும் பகுத்தறிந்து உணரும் வளர்ச்சியிலும் சிறந்து விளங்கக்கூடிய மனிதர்களாக வாழக்கூடிய ஜீவராசிகள் தன்னைப் போல சக மனிதர்களிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை அடையும் பொருட்டு அவர்கள் மீது தேவையில்லாமல் குற்றச்சாட்டுகளை அளித்து வழக்குகளில் ஈடுபட வைத்து அந்த வழக்குகளுக்கு சாதகமாக பொய்ச் சாட்சிகளை உருவாக்குபவர்கள் பூமியில் சுகமாக வாழ்ந்தாலும் இறந்த பின்பு அவர்கள் அடைகின்ற நரகம் என்பது அவீசி நரகம் ஆகும். பொருள் செல்வத்திற்காக மற்றவர்கள் செய்கின்ற குற்றத்திற்கு துணை போகிறவர்களும் பொய்ச்சாட்சிகளை கூறி ஒருவருக்கு கொடுமையான தண்டனையை வாங்கி கொடுப்பவர்களும் சென்று சேரக்கூடிய நரகம் என்பது இந்த நரகமாகும். தன்னைப் போல பல சக மனிதர்கள் உண்டு வாழக்கூடிய உணவுப் பொருட்களை தன்னிடம் இருக்கக்கூடிய பொருள் செல்வத்தினால் உதாசீனப்படுத்துபவர்களும் வீணடிக்கின்றவர்களும் தான் மட்டுமே எப்பொழுதும் உயர்ந்தவன் சிறந்தவன் பெரியவன் என்று செருக்கு உள்ளம் கொண்டவர்களும் சதா பொழுதும் தன்னை பற்றிய தற்பெருமை பேசிக் கொண்டு இருப்பவர்களும் இறந்த பின்பு சென்று சேருகின்ற நரகம் என்பது அவீசி நரகமாகும். மற்றவர்களைப் பற்றி எந்தவிதமான கவலைகளும் கொள்ளாமல் தான் எப்பொழுதும் உயர்ந்தவன் என்பதை நிரூபிக்கும் பொருட்டு அகம்பாவமான செயல்களை செய்யக்கூடிய பகுத்தறிந்து உணரக்கூடிய பகுத்தறிவாளர்கள் அடைகின்ற நரகம் இந்த நரகமாகும். இந்த நரகத்தில் இவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை என்பது பூமியில் தன்னைப் போல வாழக்கூடிய சக மனிதர்களின் மனதினையும் வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் சுக்கு நூறாக நொறுக்கி எவ்விதம் துன்பத்தை ஏற்படுத்தினார்களோ அதே விதத்தில் இந்த நரகத்தில் அவர்களுக்கு தண்டனைகளும் அளிக்கப்படுகின்றன.
இந்த நரகம் மாயைக்கு அப்பாற்பட்ட நரகமாகும். அதாவது இந்த நரகத்தில் மிக உயர்ந்த மலைகள் பல பரவலாக அமைந்திருக்கும். கூரிய முட்கள் நிரம்பிய மரங்களைப் போன்ற அமைப்புகள் உடைய கொடூரமான வழித்தடங்களையும் கொண்ட வனங்கள் காணப்படும். இந்த மலையின் உச்சியில் பூமியில் மேற்கொண்ட பாவங்களை செய்த பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு அவர்களுடைய உடலற்ற ஜீவாத்மாவை யமகிங்கரர்கள் மலையின் உச்சியிலிருந்து தள்ளிவிடுவார்கள். மலையின் உச்சியிலிருந்து விழுந்த ஆன்மாவானது மலைகளில் இருக்கக்கூடிய அடர்ந்த கூர்மையான அமைப்புகளைக் கொண்ட மரம் போன்ற அகோரத் தோற்றம் கொண்டவைகளில் மாட்டியும் மலைகளின் அடிவாரத்தில் விழுந்தும் சுக்கு நூறாக சிதறியும் வேதனைகளை அனுபவிப்பார்கள். மலையின் உச்சியிலிருந்து வீசப்பட்டு சிதறிய அந்த ஆன்மாவுடைய பகுதிகளின் மீது அடிவாரத்தில் இருக்கக்கூடிய யமகிங்கரர்கள் வலுவான கற்களினால் மேலும் அந்த ஆன்மாக்களை சிதறடிப்பார்கள். ஆன்மாவின் ஒவ்வொரு பகுதிகளும் சிதறடிக்கும் பொழுது பூமியில் நயவஞ்சகமாக ஏமாற்றி எவ்விதம் ஒருவருக்கு தீவினைகளை புகுத்தி அவர்களை துன்பத்தில் ஆழ்த்துகின்றோமோ அதே விதத்தில் அவர்களுக்கு வலிகளும் வேதனைகளும் அவ்விடத்தில் உருவாகிக் கொண்டே இருக்கும். சிதறிய அந்த ஆன்மாவின் ஒவ்வொரு பகுதியையும் மலையின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய யமகிங்கரர்கள் மீண்டும் ஒன்றிணைத்து மலையின் உச்சியிலிருந்து வீசி எறிவார்கள். அவர்கள் செய்த பாவத்தின் அளவிற்கு ஏற்ப அவர்களின் தண்டனை காலங்களும் இவ்விடத்தில் நிர்ணயம் செய்யப்படும். செய்த பாவத்தின் விளைவாக வலிகளும் வேதனைகளும் நிரம்பிய உடலற்ற ஜீவாத்மாவானது தண்டனைகளை அனுபவித்து கொண்டே இருக்கும்.